மலைப்பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் குற்றாலம் மெயின் அருவி, பழைய குற்றாலம் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீடித்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். குற்றாலம் பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் குற்றால அருவி, குற்றால மெயின் அருவி போன்ற அருவிகளில் குளிப்பதற்கு அனுமதி தடை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், கடந்த 16ஆம் தேதி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையானது தொடங்கியது. தொடங்கிய நாள் முதலிருந்து அனைத்து மாவட்டங்களிலும் மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அதிதீவிர கனமழை என்பது பெய்தது. இதன் காரணமாக குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த காற்றாற்று வெள்ளத்தின் போது மெயின் அருவி மற்றும் பழைய குற்றாலம் பகுதியில் பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டது. இதன் காரணமாக பழைய குற்றாலம் அருவியில் கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு மேலாக அங்கு சுற்றுலா பயணிகள் யாருமே அனுமதிக்கல. இந்த நிலையில் அங்கு பராமரிப்பு பணிகள் நடந்து வருவதால் அருவியில் குளிப்பதற்கு என்பது தடை என்பது பழைய குற்றாலம் பகுதியில் நீடித்து வருகிறது. அதேபோல் வடகிழக்கு பருவமழை தீவிரம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து அவ்வப்போது விட்டு விட்டு சாரல் மழை பெய்து வருவதால் இங்குள்ள அணைகள் மற்றும் குளங்கள் அனைத்துமே நீர்மட்டம் என்பது உயர்ந்து வருகிறது. இந்த நிலையிலும் குற்றால அருவிகளிலும் தண்ணீர் என்பது அதிகரித்து வருகிறது. அதாவது பாதுகாப்பு வளையத்தை தாண்டி தண்ணீர் என்பது விழுவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தற்காலிகமாக தடை என்பது விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரக்கூடிய நேரங்களில் தண்ணீரின் அளவு குறைந்ததை பொறுத்தே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் ஐந்தருவி மற்றும் புலியருவி, சிற்றருவி வழக்கம் போல் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு என்பது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி அவ்வப்போது விட்டு விட்டு சாரல் மழை பெய்து வருவதால் குற்றாலம் மெயின் அருவியில் அந்த வெள்ளப்பெருக்கு என்பது தொடர்ந்து நீடித்து வருவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு என்பது தடை என்பது நீடித்து வருகிறது. இன்னும் வரக்கூடிய சமயங்களில் நீர் வரத்து பொறுத்து அந்த பாதுகாப்பு வலயத்திற்குள் தண்ணீர் விழுக தொடங்கினால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய குற்றாலம் பகுதியில் தற்போது சீரமைக்கும் பணி என்பது நடந்து வருவதால் அங்கு குளிப்பதற்கு முக்கியமாக தடை என்பது அந்த அருவி பகுதிக்கு செல்வதற்கு தடை என்பது நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த மேனேரி பகுதியில் சீரமைப்பு பணிகள் ஒரு சில பகுதிகள் நிறைவடைந்தாலும் தற்போது இந்த வெள்ளப்பெருக்கால் இருந்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. மோகன்.
குற்றாலம் பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் குற்றால மெயின் அருவி, பழைய குற்றாலம் அருவிகளில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.